Ibrahim அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய தியாகத்தை செய்றாங்க. தன்னுடைய வயதான மனைவியும் குழந்தையும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக பாலைவனத்துல விட்டுட்டு வராங்க. அங்க எந்த சாப்பாடும் கிடையாது, எதுவுமே கிடையாது, வாழ்வாதாரமே இல்லை. ரப்பி ஜஅல் ஹாதல் பலதன் ஆமின வர்சுக் அப்படின்னு, இந்த நகரத்துக்கு பாதுகாப்பையும் உணவையும் கூட அல்லாஹ் அப்படி கேக்குறாங்க. பெரிய பெரிய லக்ஸுரி எல்லாம் கேட்கல, எனக்கு இதை கூட அதை கூட அவங்களுக்கு அப்படி மாத்தி இப்படி மாத்தி அப்படிலாம் கேட்கல. ரொம்ப அறிவுபூர்வமான துவா. இந்த ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் கேக்குறாங்க. அப்படி கேட்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட மனைவியும் மக்களையும் அல்லாஹ் பாதுகாத்தான். அது கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆச்சு. இப்போ 4000 வருஷத்துக்கு அப்புறமா அந்த நாட்டுலதான் உலகத்துல இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள்ல சிறந்த பொருட்கள் அதிகமா கிடைக்கும். உலகத்திலே பாதுகாப்பு எங்க அதிகமா இருக்குன்னா அந்த நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த ஒரு துவா உலக மக்கள் கடைசியில் இருக்கிற வரைக்கும் எல்லாருக்குமே கிடைச்சிச்சு. இதே மாதிரிதான் நம்மளுடைய துவாவும். ஸோ அந்த நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் துவா செய்வோம். எப்படி அறிவுபூர்வமான துவாவை கேட்கணும் அப்படின்னு நபிமார்கள் மூலமா நமக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்தான். ஸோ அந்த துவாக்களை யூஸ் பண்ணி அல்லாஹ் கிட்ட கேட்போம், நிச்சயமா அல்லாஹ் கொடுப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.